வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், நாளைக்கு இந்த போர்க்கால பாதுகாப்புக்கான ஒத்திகையை வந்து நடத்தணும் அப்படின்ட்டு ஒன்றிய அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. பல மாநிலங்களில் வந்து இது நடத்தப்படுது. குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா கல்பாக்கம், மீனம்பாக்கம், ஸோ இந்த மாதிரி முக்கிய இடங்கள்ல வந்து இதை நடத்தணும் அப்படின்றாங்க. இப்போ இந்த செய்தி தெரிஞ்ச மக்களுக்கு சரி இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியுது அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இப்போ செய்தி தெரியாத மக்கள் அவங்களுடைய இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செயல்படுத்தும் போது ஒரு பதற்றத்தை அவங்க மத்தியில வந்து உருவாக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி. போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை அப்படின்றது இந்த சமயத்துல செய்யறதுன்றது சரியான ஒரு விஷயம் தானா, இல்ல இதையுமே அரசியல் லாபத்திற்காக அவர் செய்யறாரு?
வார் ட்ரில்லுங்கிறது வந்து வழக்கமாக இருக்க செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு படைகளும் தனித்தனியான வார் ட்ரில் பண்ணிக்குவாங்க, அதே மாதிரி ஒட்டுமொத்தமான இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை நடப்பது என்பது ஒரு அரசியலாக தான் நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு மோடியினுடைய அந்த அவருடைய ஆளுமைன்னு அவர் ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சுருக்காங்க இல்லையா, அது தவிடுபடி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு தேர்தலுக்கு முன்பாக ஒரு தாக்குதல் நடக்குது. புல்வாமா தாக்குதல் வந்து 2019 தேர்தலுக்கு முன்பாக நடக்கும்போது இந்தியாவுக்கு வந்து விடப்பட்ட சவாலாக கருதி அதை வந்து மக்கள் மத்தியில் வந்து காட்டப்பட்டது. அதற்கு எதிர்வினையாக இவர்களுடைய தாக்குதல்லாம் அந்த உள்ளே போய் விமான தாக்குதல்லாம் நடத்திட்டு வந்தாங்க. அதெல்லாம் அதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக ஒரு பக்கத்து நாடு இந்தியாவில் தேர்தலை சீர்குலைக்க திட்டமிடுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஒரு போர்ட்ரேட் பண்ணி அதன் மூலமாக ஜனநாயக ரீதியாக கிடைக்கக்கூடிய லாபங்களை வந்து பாஜக எடுத்துக்கிச்சு. இந்த வெற்றிங்கிறது 2019 வெற்றிங்கிறது இப்போ அந்த புல்வாமா தாக்குதலில் இறந்து போன 44 உயிர்களை வைத்து அரசியல் செய்து அவன் வந்து இவங்க வந்து பக்கத்து நாட்டை போய் காட்டி நெருக்கமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில், அவர்களை விரோதமாக பார்க்கக்கூடிய மாநிலங்களில் வந்து அதை எடுத்து பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த முறை வந்து 2024 தேர்தல் இப்போ தான் முடிஞ்சிருக்குது. அடுத்த தேர்தல் இன்னும் 4 வருஷம் இருக்குது. இப்போ இந்த பெகல்காம் தாக்குதல் நடைபெற்றது இல்லையா, இந்த தாக்குதல் நடைபெற்ற உடன் வந்து மோடியினுடைய அந்த அவர் ரொம்ப ஒரு இரும்பு மனிதர், 56 இன்ச்சு மார்பு, அவரை கண்டு அண்ட சராசரமே நடுங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் பொய்ங்கிறத வந்து ஒரு தாக்குதலும், அதுவும் இன்னும் சொல்லப்போனால் நம்ம நேற்றைக்கு சொன்ன மாதிரி தான், நேற்றைய நிகழ்ச்சியில் பேசுகிற மாதிரி தான், ஒரு இராணுவ வீரர்களுக்குள்ளே ஒரு நடக்கக்கூடிய இதில் ஒரு உயிரிழப்புன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு இதாக தெரியாது. ஆனால் இறந்து போயிருப்பது பொதுமக்கள். அப்படின்னா பொதுமக்களை கூட காப்பாற்ற வக்கில்லாத வழி இல்லாத ஒரு நபராக தான் மோடி இருக்கிறார். மோடியினுடைய பிம்பம் என்பது இவ்வளவுதான்ங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நாடு முழுவதும் வந்து பேசுபொருளாக மாறி இருக்குது.
ஆனா இதே தாக்குதல் அவங்க வந்து பீகார் தேர்தலுக்காகவும் பயன்படுத்திட்டு வராங்கன்ற ஒரு பார்வையும்.
அதுதான் அது அப்படி இவங்க வந்து எதனாலும் அப்படி தான் பண்ணிக்குவாங்க. அதுக்காக தான் இப்போ இவ்வளவும் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பீகார் தேர்தல் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே இருந்து பல்வேறு அவர்களுடைய உளவு செய்திகள் எல்லாமே வந்து மோடியினுடைய பெயருக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கிறது, அந்த பிம்பத்தை சிதைத்துள்ளதுன்னு சொல்கிறாங்க. கூடுதலாக ஆர்எஸ்எஸும் மோடியை வந்து ஸ்டெப் டவுன் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் அடுத்த தலைவரை கொண்டு வரணும் அப்படிங்கும்போது ஆர்எஸ்எஸ்னுடைய பங்களிப்பும் இதில் இருக்குது. அப்படியான சூழலில் இது போன்ற விஷயங்களை நடத்தி அதன் மூலமாக வந்து நாடு வந்து ஒரு போர் இதில் இருக்குது, அப்போ வந்து இந்தியா வந்து ஒரு போருக்கு தயாராகுது, பாகிஸ்தானுடன் மோதுவதற்கு இந்தியா தயாராகிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தி பீகார் தேர்தலை அதில் வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடைந்து போன மோடியினுடைய பிம்பத்தை சரி செய்ய வேண்டியது மிக முக்கியமானது அப்படிங்கிறது வந்து மோடி தரப்புலையும் அமித்ஷா தரப்புலையும் யோசிக்கப்படுகிறது. அவர்கள் வந்து இந்த வார்டில் வந்து இப்போ செய்தியாக வெளியிட்டு போர் அதாவது இதுங்கிறத வந்து சொல்லாமல் செய்வாங்க. திடீர்னு வந்து ஒரு சென்னை கடற்கரையில் வந்து படகுகள் மூலமாக தீவிரவாதிகள் வராங்க அப்படின்னா தடுப்பது எப்படின்னு திடீர்னு ஒரு நடக்கும். மும்பை தாக்குதலுக்கு பிறகே வந்து இது போன்ற அவசர நிலையை வந்து ஒத்திகையெல்லாம் வந்து அடிக்கடி வந்து இந்தியா பல்வேறு இடங்களில் வந்து நடத்தி பார்த்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றிய அரசு. அப்படி இருக்கும் பொழுது இந்த முறை வந்து இவர்கள் இன்றைக்கு அறிவித்து இன்றைக்கு பேப்பரில் நான் வந்து முதல் செய்தி நாளைக்கு போர் ஒத்திகை அப்படின்னா இதன் மூலமாக இவர்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, பாகிஸ்தானுடன் இந்தியா ஒரு போருக்கு தயாராகிறதா அப்படிங்கிறத ஒரு பேசு பொருளாக மாற்றி மோடியினுடைய தோல்வி, மோடி அரசினுடைய தோல்வியை மடைமாற்றுவது, கூடுதலாக மக்கள் மத்தியில் வந்து ஒரு போர் பதட்டத்தை ஏற்படுத்தி, அதாவது போரை சந்தித்த மக்கள், போரிலே தங்கள் வீரர்களை தங்கள் நாட்டு மக்களை வந்து இழந்த மாநிலங்கள் இருக்கு இல்லையா, உத்தரப்பிரதேசமோ மத்திய பிரதேசமோ பீகாரோ ராஜஸ்தானோ குஜராத்தோ பஞ்சாபோ இது போன்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்துவது, இதன் மூலமாக ஒரு பதட்டத்தை உருவாக்கி வைப்பது தான் நோக்கமாக தெரிகிறது. இதில் என்ன ஒரு இது விஷயம்னா, நாளைக்கு வார் இல்லைங்கும்போது இன்றைக்கி தங்க விலை கூடிருச்சு. தங்க விலை குறைஞ்சிக்கிட்டு இருந்தது. சர்வதேச அளவில் வந்து அமெரிக்காவினுடைய போக்கின் காரணமாக தங்க விலை கூட்டிகிட்டே ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. குறைய ஆரம்பித்த தங்க விலையை இப்போ இந்தியாவும் ஒரு வார் ட்ரில் பண்ணுறாங்க, ஒரு போர் ஒத்திகையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கும்போது ஏதோ ஒரு போர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வரும்போது அப்போ தங்க விலை வந்து உடனே 1000 ரூபாய்க்கு கூடுது. பவுனுக்கு 1000 ரூபா கூடுதுன்னா 9,020 ரூபா அப்படின்னா 10,000 ரூபாய் நோக்கி போகுது. இப்போ அடுத்து இன்னும் நாளைக்கு கொஞ்சம் கூடும். இதுதான் நமக்கு வந்து அதாவது இதனால் பாதிக்கப்படக்கூடியது எல்லாம் பார்த்திங்கன்னா ஏழைகளும் எளியவர்களும் தான். இதுதான் இது கடைசியில் வந்து இந்த ஒத்திகை என்பது இவர்கள்லாம் வந்து இந்த ஒத்திகைக்கெல்லாம் முன்பாகவே தயாராக இருந்திருக்கணும். காஷ்மீரில் வந்து 200 கிலோமீட்டர் உள்ளே வந்து அதுவும் ஒரு ஓராண்டுகளாக மேலாக வந்து அங்கே உலவி கொண்டு வந்த நபர்களாக குற்றவாளிகள் இருக்காங்க அப்படிங்கும்போது அப்போ என்ன அவங்க பண்ணாங்கிறது தெரியல. இப்போ காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டதுன்னு சொல்லி கொடுத்த உத்தரவாதத்துக்கு என்னங்கிறது பதில் இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் வெறிச்சோடி போயிருக்குது. 98 விழுக்காடு வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா அறைகளும் காலியாக இருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்பயுமே வந்துகிட்டு இருந்த ஒரு வருமானம் கூட வர இல்லாமல் ஒரு சூழலை வந்து உருவாக்கிட்டாங்க. அங்கே வந்து ஒரு ரேஷன்லாம் வந்து காஷ்மீருக்கான சிறப்பந்தஸ்து இருக்கும்போது கிடச்சிட்டு இருந்தது. அதாவது ரொம்ப மலிவு விலையில் அரிசியோ சர்க்கரையோ கோதுமையோ வந்து ரொம்ப மலிவு விலையில் கிடச்சிட்டு இருந்தது ஒரு சிறப்பந்தஸ்து இருக்கும்போது. இப்போ அதையும் தூக்கி விட்டாங்க. அப்போ பொதுவான விலையில தான் அங்கே வாங்கணும். அப்போ பொதுவான விலையிலனா வந்து அவங்களுக்கு வந்து வருமானம் வரணும். அந்த வருமானத்தே இல்லாமல் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து அந்த மக்களையே தள்ளி விட்டுருக்காங்க. இவ்வளவும் நம்ம பேச வேண்டியது இருக்கு.
முன்னாடிலாம் வந்து அமித்ஷா அண்ட் டீம் சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, இந்தி மொழிக்கு வந்து முன்னோடியா சமஸ்கிருதம் இருந்துச்சு அப்படின்ட்டு. இப்போ அவங்க சொல்றது என்னவா இருக்கு அப்படின்னா, இந்திய மொழிகளுக்கே வந்து முன்னோடியா சமஸ்கிருதம் இருக்குது, அது வந்து சயின்டிஃபிக்கான ஒரு லாங்குவேஜா இருக்கிறது மட்டும் இல்லாம இலக்கணம் இலக்கியம் அப்படின்ட்டு வேற லெவல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி அமித்ஷா வந்து ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு. ஆனா சமஸ்கிருதம் அப்படின்னு பார்க்கும்போது பேசக்கூடிய ஆட்களும் மிக சொற்பமாக இருக்கின்றன, அதோட இயர்ஸை கால்குலேட் பண்ணாலும் ரொம்ப கம்மியா இருக்குன்ற பட்சத்துல இந்த வாதத்தை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இதுவும் வந்து அரசியல்.
இல்லை, இவங்களுடைய நோக்கம் என்பது இந்தியை கொண்டு வருவதை சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதுக்கான தான். ஒரு தண்டவாளம் போடுறாங்கன்னா தண்டவாளம் எதுக்கு போடுறாங்க? ஒரு ஊருக்கு தண்டவாளம் போடுறாங்கன்னா ரயிலை இயக்குவது. ரயில் மூலமாக என்ன செய்ய போகிறாங்க? ரயில் மூலமாக அந்த ஊரில் வந்து இறங்க போகிறாங்க. அந்த ஊருக்கு வந்து ஒரு பாதையை ஏற்படுத்துகிறாங்க. அந்த ஒரு சாலை வசதி இல்லாத காலகட்டத்தில் ரயிலை வந்து தான் ஒரு மிக முக்கியமான ஒரு இதாக இருந்தது. அதன் மூலமாக தளவாடங்களை கொண்டு செல்வது, பயணிகளை எடுத்து செல்வது அல்லது இராணுவ வீரர்களை எடுத்து செல்வது, இதுதான் வந்து ஒரு இருப்பு பாதைக்கான நோக்கமாக இருக்கும். அது மாதிரி ஒரு இருப்பு பாதையாக தான் வந்து அவங்க வந்து இந்த தேவநாகரியினுடைய லிபியை பயன்படுத்தி கொண்டு ஹிந்திங்கிற பேரில் வந்து ஹிந்திங்கிறது மக்களுடைய புழங்கு மொழியாக இருந்த ஒரு விஷயத்தை அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. ஸ்கிரிப்டாக எழுதி அதை வந்து கொண்டு வராங்க. அதை வந்து எல்லா மாநில மக்களும் படிக்க வைக்கணும்னு சொல்லி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளாக இருந்த ஒரு பகுதியை இந்தியாங்கிற ஒரு நாடாக பிரிட்டிஷ் உருவாக்குறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் இவர்களுடைய குயுக்தியான சிந்தனையின் காரணமாக ஹிந்தியை கொண்டு வந்து ஹிந்தியை படிக்க வைத்து, ஹிந்தியை படிக்க வைத்தால் அவர்களுடைய ஆரியர்களுடைய மொழியான சமஸ்கிருதத்தை எல்லா பக்கமும் கொண்டு வந்துடலாம். இந்தியாவை சமஸ்கிருதமயப்படுத்துவது தான் அவர்களுடைய மிக உயர்ந்த லட்சியத்தில் ஒன்று. அதை நோக்கி தான் அவங்களுடைய பயணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை வந்து இவர்கள் வெளிப்படுத்தி கொண்டே தான் இருப்பாங்க. நம்ம ஏன் ஹிந்தி படிக்க வேணாம்னு நம்ம சொல்கிறதும் ஏன் ஹிந்தி படிக்கணும்னு நம்ம சொல்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணமே, நீ ஹிந்தியை கொண்டு வந்தால் அந்த இடத்துல அடுத்து சமஸ்கிருதத்தை கொண்டு வருவ. ஏன்னா ஹிந்தியில் வந்து தான் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு சமஸ்கிருத சொற்கள் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வந்து சமஸ்கிருதத்தை கொண்டு வர போகிறேங்கிறக்காக தான் நம்ம வந்து மறுக்கிறோம். ஆரிய எதிர்ப்பு, வடமொழி எதிர்ப்பு என்பது தென்னாட்டில் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய விஷயம்தான். அதை தான் வந்து இப்போ அமித்ஷா பேசியிருக்காரு. அதுவும் என்னென்னா, முன்னாடிலாம் என்ன சொல்லுவார்னா இந்திய மொழிகளுடைய தாய்ம்பார். இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்திய மொழிகள்னு கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு. ஏன்னா வந்து நம்மளுடைய முதலமைச்சர் போட்ட அந்த ட்வீட்டு சமூக வலைத்தளங்களில் பற்றி எரிஞ்சது இல்லையா, 20-30 மொழியில் மிக முக்கியமாக பேசப்பட்ட மொழியில் காணவில்லைன்னு சொல்லி போட்டிருந்தார் இல்லையா. அந்த பட்டியல் வந்து இன்றைக்கு வரைக்கும் அவர்களுக்கு வந்து அடிமரத்தில் வந்து வெட்டப்பட்ட ஒரு கோடாலி வெட்டு மாதிரி விழுந்துருச்சு. அப்போ வந்து வேறு வழியே இல்லாமல் அவர்கள் வந்து எல்லாவற்றுக்கும் பேச மாதிரி இருக்குது. அதனால தான் கிட்டத்தட்ட எல்லா மொழிகளுக்கும் அப்படிங்கிறார். கிட்டத்தட்ட தான் சொல்கிறாங்களே தவிர வந்து அனைத்து மொழிகளுக்குமான தாய் இந்தியாவுடைய மொழியினுடைய தாய் வந்து இதுதான், தகப்பன் வந்து தமிழ்பாங்க, ஆனால் தாய் வந்து இதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து இப்போ மாறி இருக்காங்க. நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து கடுமையாக அதனுடைய இது விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சமஸ்கிருதத்தை எந்த வடிவில் நீங்கள் கொண்டு வந்தாலும் நாங்கள் வந்து நீங்கள் வடமொழியை திணிக்க முடியாது, இந்தியை திணிக்க முடியாது, நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
வர்ணாசிரமத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த புதிய கல்விக் கொள்கையே நமக்கு வேணாம் அப்படின்னு தான் அமைச்சர் அவர்களுமே வந்து கல்வித்துறை அமைச்சரும் சொல்லியிருக்காங்க.
அது கரெக்டான இதுதான் சொல்லியிருக்காரு. ஏன்னா வர்ணாசிரமம்னா ஒவ்வொரு சாதிக்கு ஒரு தொழில், சாதிக்கு ஒரு அந்த படிநிலைங்கிறத வந்து கொண்டு வரக்கூடிய விஷயந்தான் வந்து வர்ணாசிரமம். அதை வந்து தர்மம்னு வேற சொல்லுவாங்க. சனாதனத்தையும் தர்மம்னு சொல்கிற மாதிரி வர்ணாசிரமத்தையும் தர்மம் தான் சொல்லுவாங்க. தர்மம்னா என்னங்கிறதுக்கு அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் சொல்லக்கூடிய அந்த வர்ணாசிரமங்கிறது படிநிலை அமைப்பு முறை தான். அதை தான் உடைக்கணுங்கிறார் நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நீங்கள் அதன் அடிப்படையில் தான் அந்த கல்விக் கொள்கையை உருவாக்கியிருக்கீங்க. 5ஆம் வகுப்புக்கு 8ஆம் வகுப்புக்கு நீங்கள் எதுக்காக தேர்வு வைக்கிறீங்க? 8ஆம் வகுப்பில் 2 முறை ஃபெயிலாக போனால் தொழில் கல்விக்கு அனுப்புகிறோம்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்து குடும்ப தொழிலை நோக்கி அனுப்புவது, குலத்தொழிலை நோக்கி அனுப்புவது, அதற்கான வர்ணாசிரமத்தினுடைய எண்ணத்தின்படி செயல்படுவது தாங்கிறத தான் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, கேரளாவில் வந்து கேரளா அரசு சொல்லுது, தமிழ்நாடு வந்து எப்படி நீதிமன்றத்தில் போய் வந்து மசோதாக்களுக்கு தீர்ப்பு வாங்குச்சு, அது மாதிரி நாங்களும் தமிழ்நாடு அரசு கொடுத்த தீர்ப்பை எங்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லி கேரளா கேட்குது. நாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து எல்லோருக்கும் முன்னோடியாக இருக்கும். அதுதான் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய சொற்களும் எதிரொலிக்குது.
எஜுகேஷன் பற்றி பேசும்போது எனக்கு இன்னொரு டவுட் வருது. இப்போ நீட் எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் முடிஞ்சது. அது குறித்து நிறைய இடங்கள்ல பேசும்போது வந்து நீட்டு தேவையில்லை, அதை பேன் பண்ணுங்க அப்படின்ட்டு பல பேர் வந்து சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படிதான் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீங்கள் வைக்கல, தூக்குனீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர்ன்ற மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி டாக்டர்ஸுமே வந்து வந்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன இருக்கு அப்படின்ட்டு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்களே.
ம் ம் இல்லை
அது அப்படின்னா அப்போ உயரிய ஜாதியை இருக்கிறவங்க வந்து டாக்டர்ஸ் படிக்காம போயிட்டு மற்றவங்களுக்கு வழி கொடுக்கலாம்ல, இந்த மாதிரியான கேள்வியை முன்வைக்கிறவங்க.
இல்லை, இப்போ இன்ஜினியர் பொறியாளர்களுக்கான தேவை உலகம் முழுக்க எழுகிறது. அப்போ இது வந்து நல்ல கேள்வியாக தான் இருக்கலாம் பார்க்குறப்ப. ஆனால் இந்த மாதிரியான கேள்விகள் அப்புறம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா படிப்பையும் இப்படி சுலபமாக்கிட்டா எல்லாரும் படிச்சுட்டா அப்புறம் வந்து எப்படி படிப்புக்கு என்ன மரியாதை அப்படின்ட்டு இருக்குல்ல. அப்போ வந்து யார் இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, படிப்புக்கு வந்து அந்த ரொம்ப சுலபமாக படிக்க வாய்ப்பு இருந்தவர்கள் அவர்கள் தான் இந்த சொற்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ நீயும் படிச்சிட்டேன்னா அப்போ நான் எனக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற இந்த கேள்வி.
அதோடைய தழுவல் தான் இந்த கேள்வி. ஆக்சுவலி இதுதான் டைரக்ட் கேள்வி அவங்களது இல்லையா?
ஆமாம், எதற்காக நாம் வந்து பொறியியல் கல்லூரியில் இருக்கக்கூடிய நுழைவுத் தேர்வு பொதுவாகவே வந்து இந்த திமுக, குறிப்பாக கலைஞர் அவர் வந்து இந்த போன்ற நுழைவுத் தேர்வுகளுக்கு கடுமையான எதிர்ப்பை சொல்கிறார். ஏன்னா ஒரு பிள்ளை படித்து வருதுன்னா +2 வரைக்கும் முடிக்கிறதுனா ஒரு பொதுத் தேர்வு வைக்கிறீங்க. பொதுத் தேர்வு எடுக்கக்கூடிய மார்க்கின் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து அடுத்ததுக்கு கொண்டு போகணும். முன்னாடி பியூசின்னு இருந்தது, அது வந்து நீங்கள் +1 வரைக்கும் உங்கள் கல்லூரியில் படிச்சுட்டு பள்ளியில் படிச்சுட்டு நீங்கள் பியூசி பாஸ் பண்ணால் தான் கல்லூரிக்கே போக முடியும். அப்படி ஒரு சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்க்கை வச்சே நீங்கள் இப்போ கல்லூரிக்கு போகலாம் அப்படின்னு இருந்தது. அப்போ வந்து பொறியியல் கல்லூரிகளுக்கு வந்து நுழைவுத் தேர்வுலாம் இருந்துச்சு. அதை வந்து கலைஞர் எடுக்கக்கூடிய காலம் வருது. ஏன்னா நுழைவுத் தேர்வு வந்து தேவையில்லாத ஒரு வடிகட்டல் முறை. நீங்கள் +2லேயே நல்ல மார்க் எடுத்தவங்க திரும்ப ஒரு தேர்வு வைக்கிறீங்கன்னா அதில் ஃபெயிலாக போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சூழல் அன்றைக்கி உடம்பு நிலை சரியில்லை, +2ல் வந்து மிகச்சிறந்த மார்க் வாங்கிட்டாங்க, 1200க்கு 1180 வாங்கின ஒரு குழந்தை அன்றைக்கி வந்து ஃபெயிலாக போகுதுன்னு வச்சுக்கோங்க நுழைவுத் தேர்வில். அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியலன்னா அப்போ அதனுடைய மதிப்பு என்ன? அப்போ அது ரொம்ப தவறான விஷயம் இல்லையா அப்படிங்கிறது தான் கலைஞருடைய நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் தான் நுழைவுத் தேர்வு என்பது இவங்க வந்து நூல் அளவு வித்தியாசத்தை பார்த்து இவர்கள் வந்து கழித்து கட்டக்கூடிய ஒரு வேலை தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு கலைஞர் அதை எடுத்தார். இன்னொன்று, உலக சூழலில் கணிப்பொறி யுகம் தொடங்குது. கணிப்பொறி யுகம் தொடங்கும் பொழுது பொறியாளர்கள் அதிகமாக தேவைப்படுறாங்க, இன்ஜினியர்கள் தேவைப்படுறாங்க. அப்போ இன்ஜினியர் அதிகமாக தேவைப்படுறதுக்கான ஒரு சூழல் வரும்போது இந்த நுழைவுத் தேர்வு என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. அப்போ அதை உடச்சி விட்டோம்னா, அதை வந்து தமிழ்நாட்டில் வந்து விலக்கு எடுத்து கொடுத்து விட்டோம்னா நமக்கு வந்து அதிகமாக வந்து பொறியாளர் வருவாங்க அப்படிங்கிறது தான் கலைஞர் கரெக்டாக பண்ணார். அதன் மூலமாக தான் இன்றைக்கு வந்து நாம் வந்து இவ்வளோ தூரம் வந்து தொழில்நுட்பத்துலேயும் சரி, எவ்வளவோ தமிழ்நாட்டு தமிழ் பிள்ளைகள் வந்து வெளிநாடுகளில் வேலை பார்க்குறாங்கன்னா அதுக்கான காரணமே அந்த நுழைவுத் தேர்வை எடுத்தனால தான். இந்த பேரியர் எதெல்லாம் வந்து கல்விக்கு பேரியராக இருக்கோ அது இருக்கிறது தான். மருத்துவங்கிறது எவ்வளோ கடினமான படிப்பு தெரியுங்களா? இப்போ நீங்கள் வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா, நீட் தேர்வு வச்சு எழுதி கொண்டு வரோன்னு சொல்லி. ஆனால் நீட் தேர்வு இல்லாமல் வந்தாலும் கூட அங்கே மருத்துவக் கல்லூரியில் சேரக்கூடிய அனைவருமே முடிச்சு வெளில வர முடியாது. அப்படி இருக்கும்போது ரொம்ப சுலபமெல்லாம் சொல்ல முடியாது. இன்னொன்று கூடுதலாக பார்த்தோம்னா, நாம் வந்து நம்ம 4 பேருக்கு ஒரு மருத்துவராக இருக்கிறோம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா 100 பேர்த்துக்கு ஒரு மருத்துவர், 50 பேர்த்துக்கு ஒரு மருத்துவராக இருக்கிறாங்க. நம்ம இதில் 100 பேர்த்துக்கு 4 மருத்துவர் இருக்காங்க. நாங்கள் 100 பேர்த்துக்கு ஒரு மருத்துவர், 1000 பேர்த்துக்கு 2 மருத்துவர்லாம் இருக்கக்கூடிய மாநிலங்களும் இருக்குது. இப்படி இருந்தாலும் நாம் வந்து மருத்துவர்கள் மட்டும் இங்கே மட்டும் வேலை செய்ய போகிறதில்ல. பல்வேறு நாடுகளில் மருத்துவ தேவைகள் இருக்குது, அவங்க வெளிநாட்டுக்கு போகிறாங்க. பல்வேறு தனியார் மருத்துவ இருக்குது, பல்வேறு மாநிலங்களுக்கு போய் வேலை பார்க்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது மருத்துவ தேவை என்பது ஏஐனால வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாத ஒரு துறையாக இருக்குது. அதனால் கவலைப்படவே தேவையில்லை.
சார், இப்போ யூனியன் பேங்க்ல பார்த்தீங்கன்னா 7.5 கோடி செலவுல வந்து 2 லட்சம் ஒரு புக்குடைய காப்பீஸை வந்து வாங்கியிருக்காங்க அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. அந்த புக்கை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் தலைமை பொருளாதார நிபுணர் ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு.
மோடியினுடைய ஆலோசகர்.
அப்படி அந்த புக்ல என்ன இருக்கு? 7.5 கோடி செலவு பண்ணி 2 லட்சம் பேருக்கு அந்த புக்கை கொடுத்து என்னத்தை வந்து படிக்க சொல்ல போறீங்க?
இல்லைங்க, இந்தியாவில் ஒரு புத்தகம் சாதாரணமாக ஒருத்தர் புத்தகம் எழுதுறாங்கன்னா அந்த புத்தகம் 1000 பிரதி விற்குதுன்னா அந்த புத்தகம் வந்து ஹிட்டுன்னு அர்த்தம் இன்றைக்கி லெவலில். அது எந்த துறை சார்ந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, ஒரு கவிதை புத்தகமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு கதை புத்தகமாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளாதார சம்மந்தப்பட்ட புத்தகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு கணிப்பொறி சார்ந்த ஒரு புத்தகமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, 1000 பிரதிகள் விற்றாலே வந்து மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு பதிப்பாக தான் சொல்கிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய பதிப்பு சூழலில். ஆனால் கிட்டத்தட்ட 2 லட்சம் புத்தகத்தை வந்து ஒரு யூனியன் பேங்க்கில் வந்து மக்கள் பணத்துலேருந்து வாங்கியிருக்காங்க. 7 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா அது வந்து இதில் உள்ள இருக்கக்கூடிய ஊழல் என்ன? அது 7 கோடி ரூபாய் வந்து காசை கொடுத்துருக்கிறதுக்கு அவர் வந்து பணமாக வந்து சம்பாரிச்சு போயிருக்காரா?
டிரான்சாக்ஷன் பண்ண முடியலன்ட்டு இந்த மாதிரி.
இப்படி நேரடியாக இப்படி பண்ணுறாங்க. இதுதான் சொல்ல முடியும். இது லஞ்சத்தை வந்து இந்த வழியை இந்த வகையில் வாங்கியிருக்கிறதா தான் நம்ம கருத முடியும். அவர் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியங்கிறவர் நம்ம மோடியினுடைய ஆலோசகராக இருந்தவர். அவருடைய புத்தகத்தை வந்து வாங்கியிருக்கணும், யாரு கொடுக்க போகிறாங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போ வங்கிகள் வந்து யாருக்காவது புத்தகம் கொடுத்துருக்காங்களா? இல்லை வங்கியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மேலாளர்களுக்கு எதுவும் புத்தகம் வாங்கி தர போகிறாங்களா தெரியல. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். இவர்கள் வந்து மிக மோசமான ஒரு அரசாக இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் இதெல்லாம் உதாரணம்.
சார், கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி தான் பார்த்தோம், உத்தரப்பிரதேசத்துல ஒரு தலைமை ஆசிரியர் என்ன பண்றாங்க, கிளாஸ்க்குள்ள வந்து அவங்களே வந்து மாட்டு சாணியை வந்து கரைச்சி அடிக்கிறாங்க, இதுதான் வெயிலுக்கு நல்லதுன்ற மாதிரி. ஆனா அதை எதிர்த்து ஒரு சமூக ஆர்வலர் நினைக்கிறேன், அதை எதிர்த்து வந்து அவரை மாட்டு சாணியை கொண்டு போயிட்டு அவங்களுடைய ரூம்ல அந்த அவங்க உட்காந்துட்டு இருந்த அந்த ஆஃபீஸ் ரூம்ல வந்து கொண்டு போயிட்டு அதெல்லாம் அடிக்கும் போது, ஐயோ எதுக்கு இந்த ரூம்ல அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி கேட்குறாங்க. உங்க ரூம்ல ஏசி இருக்கு, மாணவர் ரூம்ல இல்ல, குளுமையா இருக்கணும்னு இதை பண்றது எந்த விதத்துல நியாயம்ட்டு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அந்த உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரே வந்து எல்லா பள்ளிகள்லயும் கல்லூரிகள்லயுமே வந்து அவர் எப்படி சொல்றாருன்னா, சாணத்தால உருவான அந்த பெயிண்டை வந்து அடிங்க அப்படின்னா, அப்படி பெயிண்டை உருவாக்குறாங்களா சார்? அப்படி ஒண்ணு இருக்கா? அதை எடுத்துட்டு போய் அதை அடிங்கன்ட்டு ஒரு ரூலே வந்து போடுறாங்க அப்படின்னா.
இல்லையே, நம்ம நல்ல வேளை அங்கே பிறக்கலையேன்னு வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்தியாக தான் பார்க்க முடியுது. இன்னொன்று, அந்த சாணம் மொழுகுதலுங்கிறது வந்து இங்கே தமிழ்நாட்டிலேயும் இன்றையளவும் இருக்கக்கூடிய விஷயம்தான். அது வந்து அதுக்கான ஒரு நோய் பாக்டீரியா எதிர்ப்பு அப்படிங்கிற அளவில் வந்து அதை வந்து பார்க்கலாம்.
ம்.
எதற்காக அப்படின்னா, பொதுவாகவே வந்து எந்த ஒரு உயிரினத்திலும், குறிப்பாக மனிதர்களாக மிருகங்களாக இருக்கட்டும், இந்த மிருகங்களுடைய அந்த கழிவுப் பொருட்கள் வந்து பாக்டீரியா எதிர்ப்பு அடிப்படையில் தான் வந்து
ஆன்டிபயோட்டிக்னு சொல்றேன். ஓகே ஓகே.
ஆன்டிபாக்டீரியல் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும். அப்படிங்கிறது வந்து அதனுடைய பாதுகாப்புக்காக, இந்த உடலை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த இருக்கும். ஸோ அது வந்து அந்த கழிவுகளில் கலந்து வரும். இது வந்து அன்றைக்கு வந்து அறிவின்படி இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டெட்டாலோ அல்லது ஏதோ ஒரு கிருமி நாசினியை வந்து கலந்து தொளிச்சு விடுறோம், வீடை துடைக்கிறோம், அதெல்லாம் பண்ணுறோம்.
ம்
அன்றைக்கு இருந்த அவர்களுக்கு இருந்த வாய்ப்பு என்பது கிருமி நாசினியாக வந்து அன்றைக்கி வந்து மாட்டு சாணம் இருந்துச்சு.
ம் ம்
இன்றைக்கி அதை விட 100 மடங்கு 1000 மடங்கு கிருமி நாசினிகள்லாம் வந்துருச்சு. அப்படி இருக்கக்கூடிய அதுவும் வந்து நல்லா மணக்கக்கூடிய அளவுலலாம் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் சாணியை வச்சுக்கிட்டு இவங்க வந்து அரசியல் பண்ணுவது, சாணியை வந்து செவுத்துல பூசுவது, சாணியை குளிப்பது, சாணியை சாப்பிடுவது அப்படின்னு சொல்லி விதவிதமாக வந்து இவர்கள் வந்து அவர்கள் வந்து அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்.
அதை வந்து அதுக்கு அடுத்த கட்டமாக போய் வந்து கோமியத்தை குடிக்கிறது, கோமியத்தை விற்கிறது.
ம் ம் ம்
உலகத்திலே வந்து யாராவது இதை ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போய் பாட்டில் போட்டு விற்பாங்களான்னா இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. இது எல்லாமே வட இந்தியாவில் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு செய்தினா, அடுத்து ஒரு பிரதமர் வேட்பாளராக வேற வந்து அவரை பரிந்துரை வேற பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் <laughs>
என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
சார், மே 7ஆம் தேதி நாளைக்கு அந்த நாள் அப்படின்றது வந்து மிக மிக முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்று 4 ஆண்டுகளை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சிறப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இந்த 4 இயர்ஸ்ல அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத பேசுறதுக்கே மீண்டும் ஒரு 4 ஆண்டுகள் நமக்கு தேவை அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பதவி ஏற்கும் போது சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், எனக்காக வந்து ஓட்டு பண்ணவங்க மட்டும் இல்லாம ஓட்டு போடாதவர்களுக்காகவும் சேர்த்து நான் உழைக்க போறேன் அப்படின்னாரு. அதை மிக சிறப்பாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை பத்தி சில விஷயங்கள் பேசி இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ண சரியா இருக்கும் சார்.
குறிப்பாக என்னுடைய வயதுக்கு நான் பார்த்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நம்ம வந்து கலைஞரை குறைத்து மதிப்பிடவோ அல்லது அண்ணாவை குறைத்து மதிப்பிடலாம் இல்லை. ஆனாலும் ஒரு சவாலான காலகட்டத்தில் இவ்வளவு சிறப்பான ஆட்சி. ஏன்னா 2006 முதல் 11 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஆதரவான வட மாநிலத்தில் ஒன்றிய அரசு இருந்தது 6-11.
ம் ம்
அதே மாதிரி 96 2001 ஆட்சியிலையும் சரி, 96 to 98 வரைக்கும் சரி, அப்புறம் 99லேருந்து 2001 வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவான ஒரு ஒன்றிய அரசு இருந்தது.
ம் ம்
அதனால் திமுகவால் பல்வேறு விஷயங்களை சாதித்து கொள்ள முடிந்தது. அன்றைக்கு வந்து கலைஞருடைய ஆட்சி காலத்தில் வந்து ஒன்றிய அரசிடமிருந்து பெறக்கூடிய நிதியை இப்போ வந்து நாம் வந்து பெற முடிந்தது.
சரியா வாழ்ந்தார். ம்
இது மாதிரிலாம் இருந்தது. இந்த ஆட்சி என்பது உண்மையில் ஒரு மிகப்பெரிய கடினமான சவாலான ஆட்சியாக தான் நான் பார்க்குறேன். இந்த சவாலான ஆட்சியை இந்த 4 ஆண்டுகளில் வந்து எப்படி எவ்வளோலாம் ஒரு போராடி இருக்கார். ஒரு மாநில சுயாட்சி கோட்பாட்டை வந்து விதைத்த மண் இது. அந்த மாநில சுயாட்சிக்காக எவ்வளவு தூரம் சட்ட போராட்டங்களை நடத்தி அதை வெற்றி வாகை சூடிய ஒரு மன்னாதி மன்னனாக நம்மளுடைய முதலமைச்சர் இருக்காங்கிறத வந்து யோசித்து பாருங்க. ஒன்றிய அரசு இந்த அரசை எப்படியாவது காலி செய்ய வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற கட்சியே இல்லாத ஒழிக்க வேண்டும், இப்படியான கங்கணம் கட்டி கொண்ட ஒரு எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய மிக மோசமான அரசியலில் இந்திரா காந்தி போன்றவர்கள் எல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கக்கூடிய கட்சி திமுக.
ம்
ஆனாலும் கூட நேருவை எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சி திமுக. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு என்பது எந்த விதமான அறங்களை பேணக்கூடிய அரசே கிடையாது, எந்த விதமான நியாய தர்மங்களை பற்றி யோசிக்கக்கூடிய அரசு கிடையாது.
ம் ம்
ஏதாவது செய்தால் இன்றைக்கு கூட ரைடு போயிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஏதாவது ஒரு இதை சொல்லி இந்த அரசு மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அரசை செயல்பட விடாமல் தடுக்கணும், அது கவர்னரை போட்டு கவர்னர் மூலமாக வந்து இந்த அரசு செயல்பட விடாமல் தடுக்கணும், மசோதாக்கள் அதாவது மக்கள் மன்றத்தில் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்கணும், நீட் போன்ற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் முடிவெடுக்க விடாமல் செய்யணும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இந்த ஒன்றிய அரசு செய்யுது. அவற்றை எல்லாம் தாங்கி கொண்டு கிட்டத்தட்ட நான் வந்து புராண கதையில வந்து நம்ம எடுத்துக்காட்ட சொல்கிறது இதாக இருந்தாலும் கோவர்த்தனகிரியை வந்து கிருஷ்ணன் வந்து குடையாக பிடித்து, ஒரு மலையை குடையாக பிடித்து மலையிலிருந்து காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
அது மாதிரி வந்து தமிழ்நாட்டை வந்து நம்மளுடைய முதலமைச்சர் வந்து ஒன்றிய அரசினுடைய வெப்பத்திலிருந்து காப்பாற்றிட்டு இருக்காரு. இந்த நாடு ஒரு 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 10 பிள்ளைகள் இருந்துச்சுன்னா எல்லா பிள்ளைகளும் சாப்பிட்டுச்சா, எல்லா பிள்ளைகளும் சரியாக தூங்குனாங்களா, எல்லா பிள்ளையும் படிக்குதா அப்படின்னு தான் சொல்லி ஒரு பெற்றோர் பார்ப்பாங்க.
படிக்கணும்.
ஒன்றிய அரசு தமிழ்நாடு நாசமாக போகணும்னு நினைக்குது, தமிழ்நாட்டு மக்கள் வந்து கஷ்டப்படணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்.
இப்படியான சூழலில் தமிழ்நாட்டு மக்களுக்காக அமைந்த ஒரு முதலமைச்சர் தான் வந்து அது வந்து ஒரு வரப்போ, அதாவது வாராது வந்த மாமணின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சொல்லுவாங்க. தொடர்ந்து நீங்கள் மே 7ஆம் தேதி ஒரு பொறுப்பேற்கிறார். மே 5ஆம் தேதி 2021 மே 5ஆம் தேதியே 1217 செவிலியர்களுக்கு நிரந்தரமாக பணி ஆணையை வந்து வழங்குறாங்க.
நியமனம். ம் ம் ம்.
2021 அவர் இப்போ முதலமைச்சராக கூட பொறுப்பேற்கல. அதுக்கு முன்பாகவே, அதாவது கலைஞர் சொல்லுவார், சூரியன் வரும்போதே இருட்டை விரட்டி கொண்டுதான் வருகிறது. அதே மாதிரி தான் மே 7ஆம் தேதி தான் பதவி ஏற்கிறார். ஆனால் 5ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக பணியாளராக இருந்த 1200 செவிலியர்களுக்கு வந்து பணி நிரந்தர ஒப்புதலை வந்து அளிங்கன்னு சொல்லி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு தான் ஆட்சி பொறுப்பேற்க வந்தார்.
ம் ம். ஆமா.
அப்படி ஒரு முதலமைச்சர் இவர். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா கடினமான ஒரு கொரோனா காலம், அதை சமாளித்தார். அதற்கு பிறகு வந்து பல்வேறு மழை, வெள்ளம் எல்லாவற்றையும் சமாளித்து, அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தா பாசிட்டிவாக பார்க்கணும்னா இவருடைய ஆட்சி காலத்து 4 ஆண்டு காலத்தில் மழைக்கு வந்து பஞ்சமே இல்லைங்க.
ம் ம் ம்.
மாதம் மும்மாறி பொழிகிறதான்னு சினிமாவிலெல்லாம் நாடகத்தெல்லாம் கேட்பாங்களே, உண்மையாலுமே இவர் கேட்கலாம், மாதம் மும்மாறி பொழிகிறதான்னு இவர் கேட்கலாம்.
ம். புரியுதா?
ஆனால் இவர் வந்து எல்லா தரவுகளையும் கையிலேயே வச்சிருக்காரு, விரல் நுனியில் வச்சிருக்காரு. அதனால் இவர் கேட்க வேண்டிய மந்திரிகளும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள அவசியம் கிடையாது இவருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து விரல் நுனியில் வச்சிருக்காரு. மழைக்கு பஞ்சம் இல்லை, இயற்கை வந்து இவருக்கு ஆதரவாக இருந்தது, நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் இவருக்கு ஆதரவாக இருந்தது.
ம் ம் ம்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அடுத்தும் போராட இருக்கிறார். அடுத்த ஆண்டு வரைக்கும் வந்து இந்த ஆட்சி இருக்கும். அதற்கு பிறகு வந்து மீண்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற இருக்கிறார்.
மக்களுமே அவருக்கு
234 வெல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. அப்படிதான் அவருடைய ஆட்சி இருக்கு.
இது எதுக்குமே அவர் வந்து கிரெடிட்ஸ் எடுத்துக்காத ஒரு முதலமைச்சரா இருக்கிறாரு அப்படின்றது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டாங்க.
அந்த எளிமை தாங்க அவருக்கு ரொம்ப அழகு சேர்க்குது. அந்த எளிமை இருக்குது இல்லையா? அவர் வந்து ஜெயலலிதா மாதிரிலாம் வந்து தன்னை பற்றி வந்து இப்போ இதாக பேசிக்கிறது இல்லை. ரொம்ப தன்னை ரொம்ப அடக்கமாக அவர் ரொம்ப இருக்கிறது தான் வந்து அவர் இன்னும் அழகாக இருக்குது.
ம்
ரொம்ப எளிமையாக இருக்கார். மக்கள் மத்தியில் அவர் இறங்கி நடந்து போகிறாரு.
ம் ம்
மக்கள் கொண்டாடக்கூடிய காட்சிகளை வந்து நம்ம வந்து அவ்வளோ இது பார்க்குறோம். சாலையில் இறங்கி நடந்து போனால் பெண்கள் கொண்டாடுகிறார்கள். எவ்வளோ பெருமையாக வந்து அந்த மகளிர் விடியல் பயண சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி கையில் வைக்கிற போது அவ்வளோ பெருமையாக இருக்குது.
ம்.
இது எல்லாவற்றுக்கும் காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அது வந்து இந்த 4 ஆண்டுகள் மட்டுமல்ல, இன்னும் 40 ஆண்டுகள் தொடரணுங்கிறது தான் நம்முடைய விருப்பமாக இருக்குது.
ஃபைன் ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.